குறும்புக்குட்டி மான் மற்றும் புத்திசாலி அன்னம். பசுமை நிறைந்த காட்டில் பனி நனைந்த இலைகள் பிரகாசித்தன. அந்த அழகிய காலையில் ஒரு குறும்புக்குட்டி மான் மகிழ்ச்சியாக குதித்துக் கொண்டு ஓடிக்கொண்டிருந்தன. அவன் எப்போதும் போல குறும்புகள் செய்து விளையாடிக் கொண்டிருக்கும்போது அவன் அம்மா அவனை அழைத்து, குழந்தா, எல்லாவற்றுக்கும் எல்லை இருக்கிறது. அதிக குறும்பு நம்மை கஷ்டத்தில் ஆழ்த்தும் என்று அன்பாக எச்சரித்தாள். ஆனால் குட்டிமான் அதை கவனிக்காமல் ஓடிக்கொண்டே போனான். ஓடிப்போன சமயத்தில் அவன் தவறி ஒரு ஆழமான குளத்தில் துள்ளி விழுந்தான். தண்ணீர் ஆழமாக இருந்ததால் மானால் தத்தளித்துக் கொண்டு அவன் போராடிக் கொண்டிருந்தபோது அருகில் இருந்த ஒரு புத்திசாலி அன்னம் உடனே பறந்து வந்து, அஞ்சாதே, அமைதியாக இரு, நான் உனக்கு உதவுகின்றன என்று சொன்னது. அன்னம் தனது வலுவான இறகுகளை நீட்டி குட்டிமானை தண்ணீரின் மேற்பரப்பில் தள்ளி வைத்து மெதுவாக கரை நோக்கி கொண்டு வந்தது. கொஞ்ச நேரத்தில் குட்டிமான் பாதுகாப்பாக கரையை அடைந்தான். அவன் நன்றி உணர்வுடன் அன்னத்தை நோக்கி நன்றி என்று கூறினான். அன்னம் மெதுவாக சிரித்து, அனுபவமில்லாத குறும்பு அபாயத்தை தரும். பெரியவர்கள் சொல்வதை எப்போதும் கேள் என்று அறிவுரை கூறியது. அந்த நாளிலிருந்து குட்டிமான் மிகுந்த கவனத்துடன் நடந்து அம்மாவின் வார்த்தைகளை மதிக்கத் தொடங்கியது. இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.